Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Mahanyas வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி மகன்யாஸில் நம்ம பார்க்க போகிற ஒரு புது கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு மைன்யூட் கிளிட்டரி ஒர்க் சாரீஸுங்க. ஸோ இந்த சாரீஸ் திக்கரான பேஸில் இருக்கவங்களுக்கு அந்தளவு உங்களுக்கு நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு கட்டினாலும் டிரான்ஸ்பரன்சி இருக்காது. இதில் எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். Light shade of blue, darker shade of blue, இது அழகான மைல்டு ஒரு ஆரஞ்சு, ஒரு மாதிரி பீச் கலரில் இருக்குது, லாவெண்டர் இருக்குது, green, darker shade of green, grey, இது எல்லாமே அவைலபிள் கலர்ஸ். ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம பார்க்கும்போது ஒரு தௌசண்ட் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து ரேட்டை பார்த்தோன்னா அறநூற்றி எழுபத்தஞ்சு தாங்க. ஸோ இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ரொம்ப வந்து அஃபோர்டபுள் ரேஞ்சில் நம்ம மகன்யாஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எந்த நீங்கள் கடைக்கு போயிட்டு வந்தாலும் இங்கே நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ரேட் மற்ற கடைகளை கம்பேர் பண்ணும்போது இங்கே கம்மியாகவே உங்களுக்கு கிடைக்கும். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ். டார்க்கர் ஷேடும் இருக்குது, லைட்டர் ஷேடும் இருக்குது. ஸோ இப்போ வந்து ரம்ஜானுக்கு நிறையா அரைவல்ஸ் இறக்கி இறக்கியிருக்காங்க, இறக்கிட்டே இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்குது. நீங்கள் அந்த ரம்ஜானுக்கு எங்கே வாங்கலாம், புது சாரீ கலெக்ஷன்ஸ் எங்கே வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Mahanyas. நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ வாங்க இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் அழகான கிரேலேருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ சாரீ பேஸ் ஃபுல்லாமே நம்மளுக்கு கிளிட்டரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. பார்டர் பாருங்கள், இது வந்து பார்டர். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு பேஸ் இப்படி வந்து இதில் கிளிட்டரி ஒர்க் வந்துடுது. ம் ஓகே, ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு சாப்பா காட்டனில் கொடுத்துருக்காங்க. கைக்கு வந்து இந்த மாதிரி பார்டர் வந்துடுது. ஓகே, ஸோ அடுத்து டார்க்கர் க்ரீனில் வந்து பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க.
சாரி ஃபுல்லாகவே இதாங்க.
சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு அதே பேட்டர்ன் தான், இதே டிசைன் தான் வரும், டிஃப்ரெண்ட் டிசைன்லாம் வராது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இதே பேஸ் தான். ஓகே, அடுத்து அதிலே உங்களுக்கு ஸ்கை ப்ளூ இருக்குது. உள் பக்கம், இதான் வெளி பக்கம். அடுத்து அழகான ஒரு ப்ளூ, பெப்சி ப்ளூ, சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் கலர்ஸ் எல்லாமே வந்து அட்ராக்டிவாக இருக்குது. அடுத்து அழகான ஒரு மைல்டு ஆரஞ்ச். ஸோ எல்லாமே அவைலபிள் கலர்ஸ் இந்த பேட்டர்னில். அடுத்து அழகான ஒரு க்ரீன். ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் Mahanyas. வீட்டில் இருந்தே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவங்களோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே இந்த சாரீ டிசைன் கரெக்டாக தெரியாத மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து மகன்யாஸோட காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணிட்டு அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ்க்கு அந்த சாரீ கலெக்ஷன்ஸை கொரியர் பண்ணிடுவாங்க. இதுதான் ப்ராசஸ். ஸோ இல்லை நீங்கள் மதுரையில் தான் இருக்கீங்க அப்படின்னா நேராக வாங்க விளக்குத்தூணுக்கு. நம்ம மகன்யாஸில் நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸை டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஸோ நீங்கள் எந்த கடையில் வந்து போய் நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் எடுத்தாலும் மகன்யாஸில் வந்து எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு திருப்தி இருக்கும். அந்தளவு அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அஃபோர்டபுளான ரேஞ்சஸ்லையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மகன்யாஸில்.
ஸோ இன்றைக்கி நம்ம இந்த பார்த்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.